இந்த வீடியோல சில ஈஸியான குவிஸ் கொஸ்டின்ஸை பார்க்கலாம். முதல் கேள்வி, கப்பல் ஓட்டிய தமிழர் என்று அழைக்கப்பட்டவர் யார்? கப்பல் ஓட்டிய தமிழர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Subramania Siva, option B Bharathiyar, option C வ உ சிதம்பரனார், ஆப்ஷன் டி ராஜாஜி. கப்பல் ஓட்டிய தமிழர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சரியான பதில் ஆப்ஷன் சி வ உ சிதம்பரனார். இரண்டாவது கேள்வி, ஐஎஸ்ஓ தொள்ளாயிரத்தி ஒன்று இரண்டாயிரத்தி பதினைந்து தர சான்றிதழ் பெற்ற முதல் விலங்கியல் பூங்காவான நேரு விலங்கியல் பூங்கா எங்குள்ளது? Option A Delhi, option B Hyderabad, option C Mudumalai, option D Dehradun. I S O தர சான்றிதழ் பெற்ற விலங்கியல் பூங்காவான நேரு விலங்கியல் பூங்கா எங்கு அமைந்துள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் பி ஹைதராபாத். மூன்றாவது கேள்வி, இந்தியாவில் இரும்பு பாலம் முதன் முதலில் எங்கு அமைக்கப்பட்டது? இந்தியாவில் இரும்பு பாலம் முதன் முதலில் எங்கு அமைக்கப்பட்டது? Option A Rajasthan, option B Bengaluru, option C Lucknow, option D Delhi. இந்தியாவில் இரும்பு பாலம் முதன் முதலில் எங்கு அமைக்கப்பட்டது? சரியான பதில் ஆப்ஷன் சி லக்னோ. இன்னைக்கான கடைசி கேள்வி, பழங்காலத்தில் மூங்கிலை நாணயமாக பயன்படுத்திய நாடு எது? பழங்காலத்தில் மூங்கிலை நாணயமாக பயன்படுத்திய நாடு எது? Option A Japan, option B China, option C Canada, option D America. மூங்கிலை நாணயமாக பயன்படுத்திய நாடு எது? சரியான பதில் ஆப்ஷன் பி சீனா.